நயினாதீவு வைத்தியசாலை நீர்த்தாங்கி மற்றும் குடும்பநல உத்தியோகத்தர் விடுதி நீர்த்தாங்கி அமைப்பதற்கு நயினாதீவு அபிவிருத்திக் கழகம் சுவிஸ் என்ற அமைப்பிடமிருந்து நிதி பெறப்பட்டதா? அவ்வாறு பெறப்பட்டதாயின் எவ்வளவு தொகை நிதி பெறப்பட்டு என்று தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் வாயிலாக யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை வழங்கிய பதில் ஆச்சரியத்தினை உள்ளாக்கியுள்ளது. அப்பதிலானது நயினாதீவு அபிவிருத்திக் கழகம் சுவிஸ் இடமிருந்து எந்த ஒரு நிதியும் வழங்கவில்லை என்று கூறியுள்ளது. அத்தோடு அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்ட நிதி இவ்விரு கட்டுமானங்களுக்கும் போதுமானதாக இருந்ததாகவும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை குறிப்பிட்டுள்ளது. அவ்வாறாயின் இங்கு நிதி அனுசரணை நயினாதீவு அபிவிருத்திக் கழகம் சுவிஸ் என பெயர் பொறிக்கப்பட்டிருப்பது எதற்காக என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. உண்மையில் நயினாதீவு அபிவிருத்திக் கழகம் சுவிஸ் நிதி வழங்கியிருந்தால் இதனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை ஏன் மறுக்கிறது?